ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi,
நாங்கள் தான் உங்க
Durgagandhi
Shobika, Rithika.
Okay friends, இன்னைக்கு எந்த வீடியோ பார்க்க போறேன்னா
எங்க அக்காவுக்கு பல்லு புடுங்க போறேன், எனக்கு சந்தோஷம்.
சோபிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு குட்டி, அது என்னங்க சர்ஜரி மாதிரி தான் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். அன்னைக்கு எனக்கு பண்ண மாதிரி இல்ல, பல்லு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்க போறோம். என்னன்னா நமக்கு இருக்கிற பல்லையே சுத்தமாக வச்சுக்க முடிய மாட்டேங்குது. இந்த பிள்ளைக்கு எக்ஸ்ட்ரா பல்லு காமி இங்க பாருங்க, அந்த கடவா பல்லு மாதிரியே ஒரு பல் வந்து எங்க நல்லா காமி, என்னமோ இவ்வளோ பெரிய பல்லா இருக்கும் அத்தா. அதே மாதிரி பல்லு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பாப்பாவுக்கு வந்துருச்சு. அது வந்து பாப்பாவுக்கு இப்போ என்னன்னா வலி எடுக்க ஆரம்பிச்சுது.
ஃபஸ்ட் இப்போ இல்லை,
ஃபர்ஸ்ட் ம் சொல்லு சொல்லு சொல்லு.
ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை.
ஆ இப்போ இல்லை. ஆனால் இன்னும் பத்து நாளில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க. இப்போவே நம்ம பல்லு பிடுங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த அளவு ரெஸ்ட் எடுத்துட்டு ஸ்கூல் லீவ் போடாமல் போகலாம். அப்புறம் ஸ்கூல் போகிறப்ப அப்புறம் பல்லு பிடுங்கிட்டு ஒரு பத்து நாள் லீவ் போடுறதுக்கு இந்த லீவ்லேயே வந்து
ஜாலி.
அம்மா கொரோனா வந்துச்சுன்னா ரெண்டு வருஷம் லீவ் விட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த படிக்கிற முடிவுலே யாரும் இல்லை, எல்லாம் கொரோனா வச்சுட்டு ஓட்டிட்டு போகலான்னு பார்க்குறீங்க. அதனால தான் சரி போயிட்டு அந்த பல்லெல்லாம் கொஞ்சம் கழட்டி எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம்.
ஷோபி ஷோபி, நம்ம வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆன உடனே பல்லு பிடிங்கிடலாம்.
ம்
நீ லீவ் போட்டீங்கன்னா நான் எதுக்கு ஸ்கூல் போகணும்?
இங்க இருக்கிறது இல்லையா?
நான் ஸ்கூல் போனால் நீ போன,
நான் ஏன் போகணும்?
சரி சொல்லு சோபி, உன்னோட அனுபவம்.
நான் பல்லே போடுங்களா அப்படி நான் அழும சொல்லுவேன்
இல்லை என்ன என்ன நினைக்கிறேன்,
தெரியலையே. நான் பல்லு போட ட்ரிப் வேறு போக முடியும்.
ட்ரிப்பு போக முடியாதுன்னு தான் கவலை, வலிக்குங்கிறதுல கவலை இல்லை. எனக்கு என்னன்னா எனக்கு பல்லு எடுத்தப்போ சரியான வலி, ரொம்ப அப்படியே வீங்கி தண்ணி கூட குடிக்க முடியாம இருந்துச்சா. அந்த மாதிரி பாப்பாவுக்குக்கான வந்து ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிறது தான் கொஞ்சம் இதா இருக்கு.
நீ தண்ணியே குடிக்க கூடாது.
ஆனா மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு பிடுங்குறது இந்த கடவா பல்லு, பாப்பாவுக்கு இந்த சைட்ல எக்ஸ்ட்ரா தானே, அது வந்து அந்த அளவுக்கு வலி இருக்காது, சும்மா ஒட்டிட்டு இருக்கும், அதை எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் பல் பண்ணா வலிக்கும், வலியை தாங்கிக்கும். சரியா?
தாங்கிக்கோ தாங்கிக்கோ.
அதெல்லாம் தாங்கிக்கலாம்.
ஆ
வலி குத்த குத்திடு.
இந்த இடத்துல ஒரு சிங்கப்பெண்ணை பாட்டு போட்டு விட்டுருவோம் நான். சரி வாங்க போகலாம், டாக்டர் அப்புறம் கிளம்பி போயிடுவாங்க.
ஆமாம், போயிடுவாங்க.
எங்க டாடி டாடி அந்த டோர்ல.
அம்மே
நிறைய பேர் வந்து ஹோம் டூர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. நான் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மீஷோவில் ஆர்டர் பண்ணி வச்சிருக்கேன்.
ஹோம் டூர்
அது எல்லாமே வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் வேலையெல்லாம் பார்த்து விட்டுட்டு இன்னொரு நாலு ஐட்டம் வரணும்.
நாங்களே இன்னும் பார்க்கல, எப்போ வரப்போகுதுன்னு தான் பார்க்கணும்.
வந்ததுக்கப்புறம் அதையும் உங்களுக்கு ஒரு vlog வந்து நான் போடுறேன்.
அப்படின்னா மொத்தமாக டுவெண்ட்டி டூ ஐட்டம்.
டுவெண்ட்டி டூவில் நைன்டீன் தான். இது ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
அதனால பார்த்தீங்கன்னா ஹோம் டூர் போடாமல் இருக்குது. அதே மாதிரி இங்கே கொஞ்சம் குட்டி குட்டி வேலைலாம் ஹவுஸ் ஓனரே பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஆ அதான் சரி நல்ல டீப் க்ளீன் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஹோம் டூர் போட்டுடலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பாப்பா அங்கே ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹோம் டூர் வந்துடும். சரியா?
ஏம்மா நான் ஸ்கூல் டூர்
இல்லை அப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிடும் இந்த பத்து நாள்ல.
அப்போ ஸ்கூல் டூர் போட்டுடலாம்.
ஸ்கூல் டூரா?
நம்ம ட்ரிப்பும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போவோம். இந்த vlog வந்து நீங்கள் ட்ரிப்பு போயிட்டு வந்ததுக்கும் இல்லை அதுக்கு முன்னாடியே பார்த்துருவீங்க. ட்ரிப்பு கண்டிப்பாக போகிறோம். எங்கே போகிறோம் என்னங்கிறது தெரியல, அதையும் நீங்கள் பார்க்கலாம்.
இது ஏற்காடு போகிறேன். இப்போயே நான் சொல்லிடுறேன். ஏற்காடு ஏற்காடு ஏற்காடு. அங்கதான் அதெல்லாம் டாடி வந்து கிளாஸ் பிரிட்ஜ் இருக்கு.
ஏற்காடா?
எங்கள் வீட்டுக்கார் கேரளானாரு.
ஹண்ட்ரட் மீட்டர் ஹண்ட்ரட்
சரி போலாம். கேரளா கொரோனா வந்துட்டு இருக்காங்க.
அப்ப கேரம் டாடி ஏற்காடு போயிட்டு ஏற்காடு
ஏற்காடு போயிட்டு வரலாமா?
கேரளாக்காரங்க யாராவது வீடியோ போய் சண்டை போட போறாங்க.
ஏற்காடு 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 ஏற்காடு
யாரு?
சரி வாங்க டாக்டர்.
ஏற்காடு போலாம். இதாங்க சபதம் மடக்கிறேன். ஏற்காடு ஏற்காடு ஏற்காடு.
சபதமா
இருங்க இருங்க இருங்க, நான்
பல்லு வலியில நீ இன்னும் என்ன பண்ண போறேன்னு தெரியல, இதுல ஏற்காடு போறேங்கிற.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
எங்க இருங்க, போன் எடுக்கணும். சரி ஓகே வாங்க நம்ம ஹாஸ்பிட்டல் கிளம்பலாம். இருக்கிறப்ப கூட கூட நாங்க காரை வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கல. இப்போ இங்க வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்க என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது. இங்க பாருங்க, இதுல தெரியும் இந்த மாதிரி எல்லோ கலர்ல ஏதோ பெயிண்ட் மாதிரி ஊத்துது. இப்ப பாருங்க, கவர்லயே கூட அந்த மாதிரி புள்ளி புள்ளியா இருக்கு.
அப்ப இதுதான் நம்ம காரா?
இதுதான் நம்ம காரு.
வாத்தான் சொல்லு.
எங்க அக்காக்கு பாத்தீங்கன்னா பல்லு புடுங்க போறோம். டிங்கு.
உனக்கு காப்பாடாத, உனக்கு கொஞ்ச நாள்ல வரும். என்ன மாதிரி வரும்.
எனக்கு வராது, நான் மந்திரம் போட்டேன்.
நீங்க மந்திரம் போடுங்க, இவளுக்கு வரும்.
கடவுளே மந்திரம் போட்டுறாதீங்க. ஏ ஃப்ரெண்ட்ஸ், கண் மந்திரம் மட்டும் போட்டுறாதீங்க. மந்திரம் போட்டீங்கன்னா எனக்கு வந்துடும். அப்புறமேட்டு சண்டே விளாக் வராது வராது வரவே வராது.
வரும், கண்டிப்பா வரும்.
அங்க பாருங்க,
பாத்தீங்கன்னா கவர் எடுத்து உள்ள போட்டாங்க.
பாக்காதீங்கன்னா பாத்தீங்கன்னா எங்க அக்கா சொன்னாங்க, நான் பாக்காதீங்கன்னு நான் சொன்னேன்.
பாக்காதீங்க. நான் யார் அந்த அண்ணா?
வாங்க போலாம்.
எப்படி பண்ணாருன்னு தெரியல. அவ்வளவுதான். எப்படி
ரித்திகா, அக்காவுக்கு வலிக்குங்கிற கவலையெல்லாம் எப்படி இவ்வளவு ஜாலியா இருக்கா?
அந்த மில்க் டீ தான் உங்களுக்கு இங்கே இந்த இடத்துல வந்து பிடிச்சி நிற்குது. இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண தான் மேம் முடியும்.
எடுக்கணுமா?
ஆ, எடுத்துடணும். ஏன்னா ஆடிட்டு தான் இருக்குது.
ஆனா அது ஆடிட்டே தான் இருக்கு.
அதுதான் மேம், அது ரூட் எல்லாம் ரிசார்வ் ஆயிடுச்சு.
அது விழுந்துருங்களா?
ஜஸ்ட் அது வந்து அங்கே அந்த
தூங்கிடு. பல்லு எடுத்தாச்சு.
ஆ இது வேணாம், இது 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 இது.
அப்படியே ஹாஸ்பிட்டல் முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போலாம். கண்ணை நல்லா தான் இருந்துச்சு. பாப்பா அப்படியே கண்ணை வீங்கிருச்சா தெரியல, வீங்கிருச்சா தொட்டு பார்த்துட்டே இருக்குங்க.
பெரிய பீஸ்.
இது வாங்கலாம். எங்க சோபிக்கு எங்க சோபிக்கு பாத்தீங்கன்னா கலாக்கந்துனா ரொம்ப பிடிக்கும். அதனால இதை வாங்கி தரேன். கலாக்கந்து இந்த மில்க் கேக் சூப்பரா இருக்கும். அப்புறம் மோதி லட்டு.
அக்கா எப்படிமா சாப்பிடுவாங்க?
சப்பல் கீழே இரு.
அக்கா எப்படிமா சாப்பிடுவாங்க?
அக்கா நாளைக்கு சாப்பிடுவாங்க, இன்னைக்கு தான் சாப்பிட முடியாது அப்படிலாம் சொல்லுவாங்க.
இல்ல நாலு நாள் சாப்பிட முடியாது. அப்பா தான் சொன்னாரு.
சொன்னா
நாலு நாள்ல போறதை நீ காலி பண்ணலான்னு பாக்குற. ஆ?
அப்ப இன்னைக்கே எல்லாத்தையும் காலி பண்ணிடுறேன்.
வந்து நேரம் வந்து பூஜை எல்லாம் வாங்கி வைக்கிறேன், நீ சாப்பிடு. ஆஹ் நாளைக்கு ஈவினிங் வந்து டாக்டரை பார்த்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சாப்பிட்ற மட்டும் அந்த சைடு போடாம இந்த சைடு சாப்பிடு. அக்கா அந்த மில்க் கேக்கும் மோதி லட்டு ஒரு கால் கிலோ கொடுத்துருங்க. கலாக்கந்த் தனியா கால் கிலோ கொடுத்துருங்க. அது என் மகளுக்கு நல்லா பிடிக்கும். அந்த மகளுக்கு. உனக்கு என்ன பிடிக்கும்? உனக்கும் அக்காவுக்கு பிடிச்சதான் பிடிக்கும். காமி. ம் உள்ள கிரீம் மாதிரி இல்லாம இருக்கா? இந்தா செகண்ட் உனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டேன்.